நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பக்கத்து ஊர்லேருந்து நண்பர் ஒருத்தர் ஜிஞ்சுவா விதைக்கரணை வாங்குறதுக்கு நம்மளுடைய தோட்டத்துக்கு நேராக வந்திருந்தாங்க. சரி, வந்தவங்களுக்காக ஒரு இளநீ பறித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே இளநீ மரத்தில் ஏறிட்டேன். இது ரொம்ப பெரிய மரம் தான், பார்த்தாலே தெரியும், இந்த மரம் தான் அது. ரீசெண்டாக தான் இளநீ நம்ம எல்லாமும் தோப்பில் பறிச்சிட்டோம். இந்த ஒரு மரத்தில் மட்டும் தான் இளநீ இருந்தது. சரி, அவங்கள்ட்டையும் சொல்லிட்டோம் இளநீ பறித்து தரோம் அப்படின்னு சொல்லி. சரி, அதனால் நானே வந்து ரொம்ப நாள் கழித்து ஏறினேன். இப்போ இறங்கிட்டு வந்துட்டு இருக்கோம் பாருங்கள். அவங்களுக்கு ஒரு 2 இளநீ பறிச்சுட்டு ஒரு 4 தேங்காய் இருந்தது, அதையும் பறித்து போட்டு இறங்கிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஜிஞ்சுவா விதைக்கரணை வேணும் அப்படின்னாக்கா நேரில் வந்தாலும் கொடுக்குறோம், கொரியர்லேயும் அனுப்பிச்சி வைக்கிறோம். நேரில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இளநீ வெட்டி தருவோம். இங்கே பாருங்கள், இளநீ வெட்டுறோம். இதுலேருந்து எப்படி தண்ணி வந்து ஃபோர்ஸாக வருது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள். உங்களுக்கு வேணும்னாக்கா வாங்க, ஜிஞ்சுவா விதைக்கரணையோடு சேர்த்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இளநீ வெட்டி கொடுக்குறோம். அப்புறம் நண்பருக்கு தேவையான விதைக்கரணைகள் 4000 கரணைகள் கேட்டாங்க. அவங்களுக்கு ரெடி பண்ணி எடுத்து கொடுத்து அனுப்பிச்சாச்சு. பாய்.